நிலந்தெளிந்தது கனமழுங்கின கவன நீடொளி தோன்றிற்று கோடொளிக்கின்ற அலர்ந்தது தாமரை ஆணவம் இருள் போய் அழிந்தது கழிந்தது மாயையால் இரவு புலர்ந்தது தொண்டரோடண்டரும் கூடி போற்றியோ சிவ சிவ போற்றியன் போற்றி என்கின்றார். இளங்குருவளித்த என் அருட்பெருஞ்சோதி என் குருவே பள்ளி எழுந்தருள்வாயே. கல்லாய மனங்களும் கரைய பொன்னொழித்தான் கண்டது கங்குலும் விண்டது தொண்டர் பல்லாரும் எய்தினர் பாடி நின்றாடி பரவி நிற்கின்றார் அன்பு விரவு நிற்கின்றார். நல்லார் மெய்ஞானிகள் யோகிகள் பிறரும் நன்னினர் சூழ்ந்தனர் புண்ணிய நிதியே எல்லாம் செய்வல்ல என் அருட்பெருஞ்சோதி என் தெய்வமே பள்ளி எழுந்தருள்வாயே. பொன்மாலை இரவெல்லாம் புலர்ந்தது ஞான பொறுப்பின் மேற்பொற்கதிர் பொழிந்தது புலவோர் சென்மாழை தொடுத்தனர் துதித்து நிற்கின்றார். சுத்த சன்மார்க்க சங்கத்தவரெல்லாம் மண்மாலை மாயையால் வந்து சூழ்கின்றார். வானவர் நெருங்கினர் வாழி என்கின்றார். என் மாலை அணிந்த என் அருட்பெருஞ்சோதி என் பதியே பள்ளி எழுந்தருள்வாயே. ஒருமையின் உலகெல்லாம் ஓங்குக எனவே ஊதின சின்னங்கள் ஊதின சங்கம் பெருமை கொள் சமரச சொத்த சன்மார்க்க பெரும் புகழ் பேசினர் பெரியவர் சூழ்ந்தார். அருமையும் எளிமையும் ஆகி அன்றாகி அம்பலத்தே சித்தியாடல் செய்பதியே இருமையும் அழித்த என் அருட்பெருஞ்சோதி என் அரைசே பள்ளி எழுந்தருள்வாயே. சினைப்பள்ளித்தாமங்கள் கொணர்ந்தனரடியார் சிவ சிவ போற்றி என்றுவகை கொள்கின்றார். நினைப்பள்ளி உள்ளத்தெல்லார முதலிக்கும் நேரம் இந்நேரம் என்றறியார் புகன்றார். முனைப்பள்ளி பயிற்றன்றை பள்ளி பயிற்று முழுதுமானார் வித்துடன் பழுதெல்லாம் தவிர்த்தே என்னை பள்ளி எழுப்பிய அருட்பெருஞ்சோதி என் அப்பனே பள்ளி எழுந்தருள்வாயே. மதம் பிடித்தவரெல்லாம் வாய் பிடிப்புண்டு வந்து நிற்கின்ற நன்வாய் திறப்பிப்பான். கதம் பிடித்தவரெல்லாம் கடும் பிணியாலே.